கொள்ள வேண்டும். இந்த கோவில்பட்டி மாநகரில் இருக்கின்ற விவசாய விவசாய பெருமக்களே, வணிக பெருமக்களே, பொதுமக்களே, இவ்வளவு வெயிலும் கொடுமைக்கு இடையிலேயும் இந்த அறங்கட்ட திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பியே ஆக வேண்டும் என்று திடமான எண்ணத்தோடு இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற என் அன்பு உறவுகளான பாரதிய ஜனதா கட்சி சொந்தங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நேற்றைக்கு முன்தினம் தமிழகம் முழுக்க ஆளும் திமுக அரசு சட்டமன்ற தலைநகரங்களிலே ஒரு பொய்யான போராட்டத்தை அறிவித்து மக்கள் மன்றத்திலே ஒரு புரட்டு கதையை துவங்கி வைத்திருக்கிறது. தனது தேர்தல் வேலையை ஆரம்பித்திருக்கிறது. மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கின்ற இந்த நூறு நாள் வேலையை நூத்தி இருபத்தி ஐந்து நாள் என்று மாற்றி அறிவித்திருக்கின்ற இந்த திட்டத்தை நூறு நாள் வேலையே இனி இல்லை என்ற தலைப்போடு பொதுமக்கள் மத்தியிலே ஒரு பொய் பரப்புரை திட்டத்தை இந்த தத்தி அரசாங்கம் கையில் எடுத்திருக்கின்றது. முதல்ல இந்த திட்டத்தை பத்தி கொஞ்சம் நாம அடிப்படையில எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தாலும் ஒரு சின்ன விஷயம், ஏன் இந்த விஷயத்த சொல்றேன், நீங்க கொஞ்சம் காது கொடுத்து கேட்கணும். இந்தியாவில் ஐம்பது ஆண்டு காலமாக காங்கிரஸ் ஆட்சியில இருந்தாலும் இந்த நாடு வந்து மிகப்பெரிய பொருளாதார முன்னேற்றம் ஏற்படல, மக்கள் வாழ்வாதாரம் உயரல. அந்த மாதிரி நேரத்தில் ஒரு நூறு நாள் வேலையை கொண்டு வந்து அப்போது இருந்த பாரத பிரதமர் மன்மோகன் சிங் வந்து இந்த மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வந்து ஆகணும் அப்படின்னு கொண்டு வர்றாங்க. அது கிராமப்புற வேலை உறுதியளிப்பு திட்டம்னு அந்த திட்டத்துக்கு பேர் வைக்கிறாங்க. குறைந்தபட்சம் ஒரு நூறு நாளைக்காவது இந்த மக்களுக்கு வேலை கிடைக்கணும். அந்த அளவுக்கு வேலையில்லா திண்டாட்டம் நம்ம ஐம்பது ஆண்டு காலம் ஆட்சியில இருந்திருக்கோம். அந்த பாவத்தை கழிக்கணும், எப்படியாவது செய்யுங்கன்னு சொல்லி ராஜீவ்காந்தி குடும்பத்தில் சோனியா காந்தி அம்மாட்ட முறையிட்டு அந்த பொருளாதார நிபுணராக இருந்த மன்மோகன் சிங் இந்த திட்டத்தை வந்து கொண்டு வர்றாரு. குறைந்தபட்ச வேலை உத்தரவாதம், அந்த அளவுக்கு இங்க வேலையில்லா திண்டாட்டம் அந்த நாட்டில் தலைவிரிச்சு ஆடிச்சு. அப்படி கொண்டு வந்த திட்டம் கிராமப்புற வேலை நூறு நாள் வேலை உறுதியளிப்பு திட்டம், அவ்வளவுதான். அதுக்கு வேற பேரெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அது நாளடைவில் ஒரு ஐந்து ஆண்டு காலம் ஆறு ஆண்டு காலம் கழிச்சு தான் அந்த திட்டத்துக்கு மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டம்னு கொண்டு வந்தாங்க. அந்த திட்டம் ஆரம்ப காலங்களில் எப்படி இருந்துச்சு? ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு அவங்க கட்சியை சார்ந்தவரோ அல்ல அவங்க அந்த அதிகாரிகளுக்கு வேண்டியவங்களோ ஒருத்தவங்க இருப்பாங்க, பணித்தள பொறுப்பாளர் மாதிரி இருப்பாங்க. அவங்க தான் கணக்கு வழக்கெல்லாம் எழுதுவாங்க. அவங்க எழுதுனதுதான் கணக்கு, அவங்க கொடுக்கறது தான் கணக்கு. அதுக்கு அரசாங்கம், மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்கணும்.
அப்ப மாநில அரசாங்கம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, ஏற்கனவே எங்களுடைய முன்னால பேசின எல்லாரும் சொன்ன மாதிரி மத்திய அரசாங்கம் தொண்ணூறு சதவீதமான பங்கும் பத்து சதவீதம் மாநில அரசும் போட வேண்டியிருந்தது. அந்த பத்து சதவீதத்தை இருட்டடிப்பு செய்து முழு பணமும் மத்திய அரசாங்கமே கொடுக்கிற மாதிரி இவங்க திட்டத்தை வந்து கணக்கு வழக்கு எழுதிக்கிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி அப்போது இருந்த திட்டத்தின்படி பஞ்சாயத்து தலைவர்களா இருந்தாலும் சரி, பஞ்சாயத்து கிளர்க்கா இருந்தாலும் சரி, அவங்க என்ன செய்வாங்க, அவங்க பங்குக்கு ஒரு பத்து அட்டையை போடுவாங்க. ஆள் வேலைக்கு வரமாட்டாங்க, ஆனா ஒரு பத்து அட்டை பதினஞ்சு அட்டை தலைவர் தலைவர் வீட்டுல குடும்பத்தாருக்கு போட்டுருவாங்க. அவங்க தினசரி அவங்களுக்கு ஒரு வருமானம் வர்ற மாதிரி. சரி, தலைவர் ஒரு இருபது அட்டையை போட்டுட்டாரு, நான் அவர் கணக்கு எழுதுறேன், நான் வந்து எனக்கு ஒரு அஞ்சு அட்டை பத்து அட்டை போட்டுக்கிறேன்னு அந்த பஞ்சாயத்து கிளர்க்கு போடுவார். இது இவங்க ரெண்டு பேர் செய்யற பித்தலாட்டம் அங்க இருக்கிற பிடிஓவுக்கு தெரியும், அங்க இருக்கிற மேனேஜருக்கு தெரியும், ஓவர்சீருக்கு தெரியும். அவங்க என்ன செய்வாங்க, நீங்க இத்தனை பேர் போட்டீங்களா, அப்ப எங்களுக்கு ஒரு பங்கு கொடுங்கன்னு எங்க சார்பா ஒரு அஞ்சாறு பேருக்கு பத் போட்டு ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் எங்க அலுவலக செலவுக்கு கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுங்கன்னு அந்த பஞ்சாயத்து கிளர்க்கு மூலியமா செல்வாங்க. இதுதான் வந்து இந்தியாவுல ஆரம்ப கட்டங்களில் நடந்துகிட்டு இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலுல மரியாதைக்குரிய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைந்தது பிறகு இந்த மாதிரி ஊழல் நடக்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சு இவ்வளவு பணம் இப்படி எப்படி விரயமாகுது, இதை ஒரு முறைப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கோட அவர் என்ன செய்யறாரு, அனைவருக்கும் முதல்ல வங்கி கணக்கு தொடங்கணும். இப்படி எழுதுனா சரியா வராது, இந்த ஊதியம் வந்து அவங்க அவங்களுக்கு நேரடியா கிடைச்சதுன்னா என்ன செய்யலாம், இந்த கொஞ்சம் இந்த மாதிரி கூடுதல் செலவாகிறத, இந்த மாதிரி களவாணித்தனம் நடக்கிறத, இந்த கொள்ளை நடக்கிறதெல்லாம் கொஞ்சம் தடுக்கலாம்னு சொல்லி அனைவருக்கும் இந்த நூறு நாள் வேலை பார்க்கிற அத்தனை பேருக்கும் இலவசமா வங்கி கணக்கு தொடங்கி ஜன்தன் கணக்கு தொடங்கி அந்த கணக்குல மூலமா வந்து பணம் போட்டாங்க. எப்படி இருந்தா அதுல நம்மால் திருடுறதுல பெரிய கெட்டிக்காரன் திமுக காரன். அவன் என்ன பண்ணிட்டான், அவங்க ஆளுங்க வச்சு அதுலயுமே வந்து முறைகேடு எப்படி எல்லாம் பண்ணலாமோ அதுலயுமே வந்து என்ன செஞ்சுட்டாங்க, அதுலயும் முறைகேடு பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இவங்க ஓரளவுக்கு கணக்கு கேட்டா முறையான கணக்கு கொடுக்கறது கிடையாது. நம்முடைய அண்ணன் பிரச்சார பிரிவு மாவட்ட தலைவர் சொன்னது மாதிரி அவங்க கணக்கு கொடுத்தா தானே பணம் அறிவிக்கும். நம்ம முதல்ல மத்திய அரசாங்கம் என்ன செய்யும், மத்திய அரசாங்கத்தோட வேலை என்னது, ஒரு சட்டம் போடுறது, ஒரு திட்டம் போடுறது, இதுதான் மத்திய அரசாங்கம் வேலை. இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிற அமைப்புப்படி மத்திய அரசாங்கத்தோட வேலை ஒரு சட்டம் போடணும், அவ்வளவு திட்டம் போடணும், அவ்வளவுதான். அதை அமல்படுத்தக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்கு, மாநில அரசாங்கத்துக்கு இருக்கு. அப்ப இவங்க சட்டம் போட்டு திட்டம் போட்டு இந்த திட்டத்திற்கு இத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடுன்னு ஒதுக்கீடு பண்ணியாச்சுன்னா அதை முறைப்படி செலவு செய்து இவ்வளவு தூரம் செலவாயிருக்குன்னு கணக்கு கொடுத்தா அந்த பணத்தை விடுவிப்பாங்க. இதுதான் நடைமுறை.
ஆனா இவங்க முறையா வந்து கணக்கு கொடுக்காமலே எங்களுக்கு பணத்தை கொடுங்க பணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி உங்க மத்திய அரசாங்கத்திட்ட கேட்கறது. அங்க நம்ம அரசாங்கம் நீ கணக்கு கொடுத்தா உனக்கு பணம் கொடுக்குறேன். ஆனா இவன் என்ன செய்வான், கணக்கு கொடுக்காமலே மக்களை தூண்டி விடுறது. மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்க மாட்டேங்கி, நூறு நாள் வேலைக்கு பணம் கொடுக்க மாட்டேங்கி. உடனே திமுகவோட தொங்கு சதைகள் நிறைய இருக்கான், விடுதலை சிறுத்தை, கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன், இவன் எல்லாம் என்ன பண்ண உடனே அவங்கள வச்சு ஒரு போராட்டத்தை ஏற்பாடு பண்ண வேண்டியது. அவங்க போராட்டம் பண்ணோன்னா மத்திய அரசாங்கம் பணத்தை விடுவிக்க மாட்டேங்குது. சரி பாவம் அப்பாவி பொதுமக்கள் பாதிக்கிறாங்களேன்னு சொல்லி மத்திய அரசாங்கம் கொஞ்சம் பணத்தை விடுவிக்கும். இந்த நிலை தொடர்ந்துகிட்டே இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து பாத்தீங்கன்னா இன்னும் நம்ம மத்திய அரசாங்கம் ஸ்ட்ரிக்டா இந்த இதை முறைப்படுத்தணும். இல்லைன்னா இந்த நாட்டுல வரி கட்டுறவங்களுடைய வரி வரி மூலம் வருகிற வரி வருவாயும் சரி, ஏனைய இந்திய அரசாங்கத்துக்கு வர்ற வருவாயும் முறைகேடான வழிகளில் வந்து செலவாகிறத நம்மளால அனுமதிக்க முடியாது அப்படிங்கிறத உறுதியோட என்ன பண்றாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அறுபத்தி ஓராயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இந்த மதிப்பீடு இந்த இந்த வேலைக்காக ஒதுக்கீடு பண்ணுது மத்திய அரசாங்கம். ஆனா ரிவைஸ்டு அது வந்து பட்ஜெட் எவ்வளவு, அறுபத்தோராயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய். ரிவைஸ்டு பட்ஜெட் திட்ட திருத்தி அமைக்கப்பட்ட பட்ஜெட் இவங்க எவ்வளவு அனுப்புறாங்க, ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய். எவ்வளவு வித்தியாசம் இருக்கு பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் இதுல வித்தியாசம் வருது. வேற வழி இல்லை, கணக்கு கொடுத்து தான் ஆகணும். அப்புறம் அதுக்கு அடுத்த வருஷம் பார்த்தா இந்த பட்ஜெட் போட்டதுக்கும் ரிவைஸ்டு பட்ஜெட்டுக்கும் ஒரு நாற்பதாயிரம் கோடி ரூபாய் வித்தியாசம் வருது. அதுலயே இவங்களை முறைப்படுத்தி கொஞ்சம் ஒழுங்குபடுத்தி கணக்கு கேட்டு கொண்டு வந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நாற்பத்தி நாற்பதாயிரம் கோடி ரூபாய் ஆகுது, முப்பதாயிரம் கோடி ரூபாய் இடைவெளி ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணு இருபத்தி நாலுல அது முப்பதாயிரம் கோடி இருந்து அதுக்கும் கொஞ்சம் குறைஞ்சி இருபதாயிரம் கோடிக்கு வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுல பட்ஜெட் எவ்வளவு ஒதுக்கி இருக்கோ அதே அளவுக்கு தான் இவங்க கணக்கு சொல்ல வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளாயிட்டாங்க. இப்ப புரியுதா? கணக்கு வழக்குக்குள்ள இவங்க வந்தாச்சு, திமுக காரன் எல்லா அரசாங்கம் வந்தாச்சு, எல்லா மாநில அரசாங்கம் வந்தாச்சு. இனிமே இந்த திட்டத்திலிருந்து ஒரு நயா பைசா கூட யாருக்கும் வேலை பார்க்காதவங்க யாருக்குமே போகாது. இதன் மூலம் இவங்களுக்கு பத்து பைசா லாபம் கிடைக்காது. எப்பயுமே கமிஷனை கண்டுபிடிச்சு கமிஷன் வாங்கிய பழக்கப்பட்ட கட்சி திமுக. ஏன்னா இந்த நாட்டுல அது வரைக்கும் நிர்வாகம்ங்கிறது நேர்மையாகவும் ஊழல் இல்லாம அறத்தோடு நடந்து கொண்டிருந்த இந்த நிர்வாகம் நிர்வாக அமைப்பு முறை திமுக ஆட்சிக்கு வந்து திமுக ஆட்சிக்கார ஆட்சியாளர்களுக்கு ஏதாவது ஆதாயம் பெற வேண்டும், அவங்க அரசியல் செய்யணும், வெள்ளையும் ஜல்லையுமா போட்டுக்கிட்டு கார்கள்ல பவனி வரணும்னா இந்த மக்கள்கிட்ட அதிகாரம் மிக்கவங்களா காட்டிக்கணும்னா அவங்களுக்கு கொஞ்சம் வருமானம் வேணும் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு திட்டம் அறிவிச்சாலும் சரி, எந்த ஒரு நிதி ஒதுக்கினாலும் சரி, அதுல ஆட்சியில இருக்கின்ற அந்த அதிகாரத்தில் இருக்கின்ற திமுக காரங்களுக்கு இத்தனை சதவிகிதம் கமிஷன் கொடுக்கணும்னு ஒரு வழிமுறையை கொண்டு வந்தது மறைந்த கருணாநிதி அவர்கள். அது வரைக்கும் தமிழகத்துல கமிஷன்ங்கிற ஒரு விஷயமே கிடையாது.
கருணாநிதி தான் அந்த கமிஷனை கொண்டு வர்றார். கமிஷன்ங்கிற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சு என்னைக்கு தெரியும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இன்னைக்கு ஊழல் நடக்காத துறையே இல்ல. எந்த ஏன்னா அதிகாரிகளை சொல்லி தப்பு இல்ல, ஆட்சியாளர்கள் சரியா இருந்தா அதிகாரிகள் சரியா இருப்பான். நேர்மையான ஆட்சியாளராக இருக்கும்போது அதிகாரிகள் தப்பு பண்ண பயப்படுவான். எங்க நம்ம நம்முடைய வேலையை காலி பண்ணிடுவாங்களோ, நம்மளை டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்களோங்கிற பயம் அதிகாரிக்கு இருக்கும். ஆனா ஆட்சியாளர்கள் அந்த பணங்களை எடுத்து சாப்பிடும் போது அவன் வந்து கேள்வி கேட்கிற அந்த தார்மீக உரிமையை இழந்துறதுனால அதிகாரிகள் நமக்கும் கிடைச்ச வரைக்கும் லாபம்னு என்ன செய்யறான், கூச்சம் இல்லாம தப்பு பண்ண தப்பு பண்ண பயப்படாம தப்பு பண்றான். இப்படியே எல்லாரும் அதை அனுமதிச்சு அனுமதிச்சு இன்னைக்கு நாடு பூரா ஊழலும் லஞ்சமும் புரையோடி போயிருக்கு. எல்லா அலுவலகத்திலும் வருவாய்த்துறை, பொதுப்பணித்துறை, ஊரக வேலைவாய்ப்புத்துறை, எல்லாம் எந்த ஒரு துறை ஒரு விரல் விட்டு சொல்லக்கூடிய எல்லா துறையும், ஒரு துறையில கூட ஊழல் லஞ்சம் இல்லாத ஒரு துறையே கிடையாது. இது நான் ஒன்றும் மிகைப்படுத்தி எதுவும் பேசல. உங்க இருக்கிற சாதாரண அப்பாவி பொதுமக்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும் இந்த நாட்டுல என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு. மத்தியில் ஆளுகின்ற அரசாங்கம் அமல்படுத்த முடியாத நிலத்தில் இருக்கு. ஏன்னா அவங்க சட்டமும் போட முடியும், திட்டம் போட முடியும், முடிய நடவடிக்கை எடுக்கிறது பூரா மாநில அரசாங்கம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் அவங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கு. ஆகையினால ஜனநாயக முறைப்படி தேர்தல் வெற்றி அடைஞ்சா மட்டும்தான் இதெல்லாம் மாற்றி அமைக்க முடியும். பாரதிய ஜனதா கட்சி ஆளும் மாநிலங்கள்ல தொடர்ந்து ஜெயிக்கிறதுக்கு காரணம் இதுதான். இப்படித்தான் வந்து எல்லாத்தையும் நேர்மையான வழியில கொண்டு வர கொண்டு வர அந்த மக்கள் ஒரு நம்பிக்கையோட இந்த ஆட்சியை விட்டுறக்கூடாது, ஒரு புளிய மரத்து கொப்பு மாதிரி நமக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லி ஒரு பிடி கொப்பு கிடைச்சிருக்குன்னு அந்த மாநிலங்கள்லாம் கண் விழிச்சுக்கிருச்சு. பாரதிய ஜனதா கட்சிங்கிற ஒரு இயக்கத்தை வலுவா பிடிச்சுக்கிட்டு தொடர்ந்து அந்த பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில இருக்கிற மாதிரி ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஓட்டு போட்டு அவங்களை ஜெயிக்க வைக்கிறாங்க. அப்படி ஒரு நிலை தமிழகத்துல வந்துடக்கூடாது, நம்ம கொள்ளையடிக்க முடியாது, நம்மளுடைய ஏகபோக எதாச்சு அதிகாரம் எல்லாம் அடிபட்டு போயிருங்கிற அந்த பதட்டத்துல தான் ஆளும் திமுக தத்தி அரசாங்கம் என்ன செஞ்சிருக்கு, இந்த தீய சக்தி திமுக முந்தா நாள் ஒரு பெரிய பொய் பரப்புரையை இந்த நூறு நாள் வேலை திட்டத்துல வந்து மகாத்மா காந்தி பேரை எடுத்துட்டாங்கன்னு சொல்லி பொய் பரப்புரை பண்ணி மக்களை குழப்பிருக்கான். இது ஒண்ணு ஒண்ணு புதுசு இல்ல இல்ல. ஏன் அப்படின்னா கடந்த கடந்த முறை ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னால வரைக்கும் இவங்களுக்கு இப்படி எல்லாம் தெரியல. பீகார்ல இருந்து ஒரு ஐயரு, அவர் பிரசாந்த் கிஷோர், அவன் வந்து தேர்தல் வியூக வகுப்பாளர், அவன் வந்து எல்லா விவரத்தையும் சொல்லி கொடுத்துட்டான். அவன் தான் வந்து நரேட்டிவ் செட் பண்றதுன்னா எப்படி, இப்படி அவங்களுக்கு இல்லாத ஒன்ன செட் பண்ணி முன்னால செட் பண்ணிட்டு அவன் வாட்டில அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்கட்டும், நீ அடுத்த வேலையை பார்க்க போ அப்படின்னு சொல்லி பொய் பரப்புரையில கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம நீ சட்டமன்றம்னு பார்க்க மாட்டேங்கிறான், பொதுக்கூட்டம்னு பார்க்க மாட்டேங்கிறான், பொதுவெளின்னு பார்க்க மாட்டேங்கிறான், செய்தியில விவாதங்கள்னு பார்க்க மாட்டேங்கிறான், எதை பற்றி அவனுக்கு கவலை இல்லை. ஏன்னா அறம் அறம் அப்படிங்கிற சிந்தனையா திமுக காரனு கிடையாது. திமுக காரனாலே சுயநலவாதிகள் தான். அவன் திமுக காரனே எந்த ஒரு நேரத்திலையும் அவன் ஒரு பொதுநலவாதியா இருந்ததா சரித்திரமே கிடையாது. முழுக்க முழுக்க சுயநலவாத கூட்டம் திமுக. அப்படிப்பட்டவன்ட்ட போய் நம்ம அறத்தை பத்தி பேசினா எடுபடாது. ஆகையினால நீ வந்து அவன் எதையுமே கூச்ச நாச்சம் இல்லாம போய் பேச பழகிட்டான்.
இப்படி அவன் மாட்டில் அவுத்து விட்டு போற பொய்களுக்கு நாம என்ன செய்ய வேண்டியிருக்கு, விளக்கம் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஏன்னா எங்களுக்கு புரியுது அவன் பொய் சொல்றானே, ஆனா அப்பாவி பொதுமக்களுக்கு தெரியலையே, அப்பாவி பொதுமக்கள் எல்லாம் நம்பிக்கிட்டு இருக்காங்களே. ஆகையினால கடந்த தேர்தலின் போதும் பாருங்க, கடந்த தேர்தலின் போதும் இவன் என்ன பண்ணான், ரேஷன் கடையில எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தா, கொஞ்சம் வெயில் இருந்தா இந்த பக்கம் வந்து நிழல்ல வந்து உட்காருங்க, வெயில் அடிச்சா நிழல்ல வந்து உட்காருங்க, சும்மா உட்காருங்க, நிழல்ல உட்காருங்க, ரொம்ப நேரம் உட்கார்ந்திருக்க வெயில்ல. திமுக என்ன செய்யறான், இந்த மாதிரி வந்து அவனுக்கு வந்து என்ன செய்யறதுன்னே தெரியல. திமுக ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் ஊழலும் லஞ்சமும் தலைவிரிச்சு ஆடுது. இப்போ இந்த மாதிரி பொய் பரப்புரை பரப்புரைகள் மூலம் வந்து இந்த மக்களை குழப்பி எப்படியாவது மீண்டும் வெற்றி பெற்று விடலாம் அப்படின்னு ஒரு தந்திர குள்ள நரித்தனத்தோட ஒரு திட்டத்தோட இந்த இதை வந்து இறங்கியிருக்கான். அவன் வந்து பொய் பொய் சொல்லி அவன் வெற்றி பெறது சாத்தியம் அப்படின்னு நினைக்கிறான். ஏன்னா கடந்த முறை பொய் சொல்லினா அதை மக்கள் நம்பிட்டாங்க, நம்ம வெற்றி பெற்றோம், அதே பாணியை இந்த முறையும் பின்பற்றணும்னு திமுக என்ன செய்யுது, திட்டம் போடுறான். கடந்த முறை ரேஷன் கடையில எல்லாம் இந்த மத்திய அரசாங்கம் பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வந்தா மூடிடுவாங்க, ரேஷன் அரிசியே இல்லாம பண்ணிடுவாங்கன்னு பொய் சொன்னானா இல்லையா? இங்க போய்கிட்டு இருக்கிற அத்தனை பேருக்கு தெரியும். ஆனா நடந்துச்சா? ரேஷன் கடை முன்பு விட இப்ப வீரியமா நல்லபடியா செயல்படுது. அந்த இலவசமா ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரருக்கும் வழங்கக்கூடிய அந்த இல மத்திய அரசாங்கம் கொடுக்கிற இலவச அரிசியானது இன்னும் ஐந்து ஆண்டு காலத்துக்கு அந்த திட்டம் நீட்டிக்கப்படும் மத்திய அரசாங்கம் அறிவிச்சிருக்குது. அதே மாதிரி நூறு நாள் வேலையை நாங்க அவங்க மத்திய அரசாங்கம் திரும்பவும் பிஜேபி கவர்மெண்ட் வந்தா எடுத்துரும் சொன்னா அதையும் மக்கள் நம்பி ஐயோ நமக்கு இருந்த ஒரு வாழ்வாதாரம் அந்த நூறு நாள் வேலை தானே, அதையும் எடுத்துருவான் போலுக்க அப்படின்னு சொல்லி இவனோட பொய் பரப்புரையை நம்பி திமுக ஓட்டு போட்டாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த இது நடந்திருக்கா? இன்னைக்கு நூறு நாள நூத்தி இருபத்தி அஞ்சு நாள உயர்த்தி இருக்கு. இப்படி ஒவ்வொரு கட்டத்திலும் திமுக தன்னுடைய பொய்யான அறிவிப்புகள் மூலம் மக்களை குழப்பி ஆதாயம் அடைஞ்சிருக்கு. அதே பாணியில இப்போ நூறு நாள் வேலைய இனிமே இல்லைன்னு சொல்லி பொய் பரப்புரை பண்ணுது. ஆனா மக்கள் நம்ப தயாரா இல்லை. ஏன்னா மக்கள் முழு நம்பிக்கை வச்சுட்டாங்க, நம்பிக்கை வச்சுட்டாங்க நம்மளுடைய பாரத பிரதமர் மோடி அவங்க மேல. ஐம்பது ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த காங்கிரசும் சரி, ஐந்து முறைக்கு மேல் இங்க ஆட்சி அமைந்திருக்கிற திமுகவும் சரி, குடிக்கிறதுக்கு ஒரு நல்ல தண்ணி கூட வீட்டுக்கு கொடுக்கல. ஆனா நம்ம ஜல்ஜீவன் அப்படிங்கிற திட்டத்துல வீடு வீட்டுக்கு இணைப்பு கொடுத்து அனைத்து கிராமங்களுக்கும் குடிநீர் வசதி கொடுத்திருக்கிறோம். மின் இணைப்பே இல்லாத கிராமங்களுக்கு, மலைவாழ் மக்கள் வாழ்கின்ற கிராமங்களுக்கு கூட மின் இணைப்பை கொண்டு போய் கொடுத்திருக்கிறோம். வீடுதோறும் கழிப்பிட வசதிகள் செஞ்சு கொடுத்திருக்கிறோம். அனைத்து திட்டமே வெகுஜன திட்டங்கள். சும்மா வந்து ஏதோ லாபம் பார்க்கணும், அதுல கமிஷன் பார்க்கணும்னு எந்த நோக்கம் இல்லை. ஆனா திமுக காரன் போடுற திட்டங்களை எல்லாம் பாருங்க, எந்த திட்டத்துக்கு நிதி ஒதுக்குனா அங்க வந்து அதிக கமிஷன் கிடைக்கும், அதுல பொதுமக்கள் எவன் கேள்வி கேட்க மாட்டானோ அப்படி திட்டமா பார்த்து போடுவான். அல்லது அவன் எங்க ரியல் எஸ்டேட் பண்றதுக்கு அதிக நிலம் வாங்கி போட்டிருக்கானோ, திமுக காரங்களாம் நிலம் வாங்கி போட்டிருக்காங்களோ அந்த இடத்துல கொண்டு போய் தமிழ்நாடு அரசுக்கு சொந்தமான ஒரு பெரிய ஒரு கட்டடத்தையோ அல்லது ஒரு பொதுமக்கள் கூடுகிற வணிக வளாகமோ அல்லது பேருந்து நிலையமோ இந்த மாதிரி இதை ஒண்ணு ஏற்பாடு பண்ணி அந்த இடத்த ரியல் எஸ்டேட்டோட மதிப்பை உயர்த்தி அவன் கொள்ளை லாபம் அடைவான். இப்படித்தான் அவனுடைய திட்டங்கள் பூரா இருந்திருக்கு, திமுகவோட திட்டங்கள் பூரா இருந்திருக்கு.
திமுக என்கிற தீய சக்தி ஒரு நாளும் இந்த பொதுமக்களுக்காக வேலை செஞ்சதே கிடையாது, வேலை பார்த்ததே கிடையாது. திமுக என்கிற தீய சக்தி முழுக்க முழுக்க குடும்ப அரசியல், முழுக்க முழுக்க சுய நலம், இதை மட்டும்தான் அவங்களுக்கு தெரியுமே ஒழிய அவங்களுக்கு வேற எந்த பொதுநலமும் கிடையாது.